வாரத்தில் ஒரு நாள் இந்த வெஜிடபிள் பிரியாணி நான் ரெடி பண்ணிவிடுவேன். ஏன்னா இங்கே கேரளாவில் ஒன்று மட்டை அரிசி இல்லைனா வந்து நார்மல் அரிசி குண்டாக தான் இருக்கும். அதனால் தினமுமே சோறு குழம்பு பொரியலுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குதுன்றதால வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செய்வேன். அதுவும் இல்லாமல் இங்கே கேரளாவில் இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இப்போ ஒரு வாரமாகவே நல்லா மதியத்துக்கு மேலே சரியான மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாமே தாளித்து விட்டுட்டு வெங்காயத்துக்கு உப்பு போட்டுட்டு நல்லா குழைட்டுன்னு சொல்லிட்டு மூடி போட்டு விட்டுட்டு இன்றைக்கி சோறு செய்கிறதுக்காகவே அடுப்பு பற்ற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் மைண்டு மாறி அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணி செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் அதே தண்ணியை வந்து குடிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா பதிமுகம் தூள் வந்து போட்டு அதை கொதிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே அடுப்புலேயே விறகு கொஞ்சம் வந்து நனைஞ்சு போயிருந்தது. அதனால் அதுக்கு அடுப்பு மேலே வச்சுட்டேன்னா அது சூடு ஏறி இந்த மாதிரி பண்ணும்போது விறகு நல்லா வந்து காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடு வந்து தக்காளியும் நல்லா வெந்து குழஞ்சி வந்துடுச்சு. கட் பண்ணி வச்சுருந்த புதினா கொத்தமல்லிலாம் சேர்த்துக்கிட்டேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு மிளகாத்தூள் சிக்கன் மசாலா தூள் மட்டும்தான் எப்பவுமே சேர்ப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்து செஞ்சுருந்தேன். போன வாட்டி வெஜிடபிள் பிரியாணி வந்து இதே பாஸ்மதி அரிசியில் தான் செஞ்சுருந்தேன். ஆனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த வாட்டி கரெக்டாக ஊற்றிருந்தேன். அதனால சோறு வந்து சூப்பராகவே கரெக்டாக வெந்திருந்தது. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் எப்போவுமே ஆம்லேட் கேட்பார். இப்போல்லாம் வந்து ஆயில் அதிகமாக வீட்டில் யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ டாக்டர் வந்து அதிகமாக எடுத்துக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் சோறுக்கே ஒரு ஸ்பூன் தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு எப்பவும் போல் ஆனியன் ரைத்தாவும் முட்டையை வேக வச்சுட்டு சால்ட் அண்ட் பெப்பர் தான் வந்து போட்டு கொடுத்தேன். ஆம்லேட்லாம் வந்து போட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கேரளாவில் இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில் சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த வேலைலாம் முடிச்சுட்டு நான் வேகமாக வந்து குளிச்சுட்டும் வந்துட்டேன். கேரளாவில் இந்த சட்டை இருக்குதான்னு தெரில. ஆனால் எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய மழையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தான் வீட்டு உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம் இருக்குது. கேரளாவுக்கு வந்து இவ்வளோ நாளில் இன்றைக்கி தான் ஆப்பமும் தேங்காய் பாலும் நான் சாப்பிட்டேன். குருமா செய்யறதுக்கு உருளைக்கிழங்கு இருந்தது. ஆனால் உருளைக்கிழங்குன்னொன்னே எங்கள் வீட்டுக்காரர் வேண்டாமே வேண்டாமா, அதுக்கு தேங்காய் பால் எவ்வளோ மேலு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் டிஃபனு ஆப்பமும் தேங்காய் பால் தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.